மனித இனப்பெருக்கம் பிரிவு ஆவண்ணா. அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். கேள்வி எண் ஒன்று, குறுக்கு இருசம பிளவு எதில் காணப்படுகிறது? A Paramecium, B Sycon, C Euglena, D Planaria. ஒன்று ஏ மற்றும் பி, இரண்டு சி மற்றும் டி, மூன்று சி மட்டும், நான்கு ஏ மற்றும் டி. சரியான பதில் நான்கு ஏ மற்றும் D. A Paramecium, D Planaria. இதில் காணப்படுவது குறுக்கு இருசம பிளவு. கேள்வி எண் இரண்டு, வெளிப்புற கருத்தரித்தலை பொறுத்து பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? ஒன்று, பெண் உடலுக்கு வெளியே இனச்செல் இணைவு நிகழ்கிறது. இரண்டு, விலங்குகள் அதிக எண்ணிக்கையிலான இனச்செல்களை சுற்றியுள்ள ஊடகத்தில் வெளியிடுகின்றன. மூன்று, எலும்பு மீன்கள் மற்றும் தவளையில் அதிக எண்ணிக்கையிலான இளம் உயிரிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. நான்கு, இளம் உயிரிகளின் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம், ஏனெனில் பெண் எப்போதும் சரியான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. சரியான பதில் நான்கு, இளம் உயிரிகளின் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம், ஏனெனில் பெண் எப்போதும் சரியான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. கேள்வி எண் மூணு, டெலிடோகி எதில் காணப்படுகிறது? ஏ தேனி, பி வான்கோழி, சி விப்டைல் பல்லி சாரி வைப்டைல் பல்லி, டி பாறைப்பல்லி. ஒன்று ஏ பி சி மற்றும் டி, இரண்டு ஏ மற்றும் பி, மூன்று சி மற்றும் டி, நான்கு டி மட்டும். சரியான பதில் மூன்று சி மற்றும் D. Whiptail lizard and rock lizard. கேள்வி எண் நாலு, செர்டோலி செல்களின் அனைத்து செயல்பாடுகளும் பின்வருமாறு இதை தவிர. ஒன்று, செல்கள் வளரும் இனச்செல்களுக்கு ஆதரவு அளித்து ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. இரண்டு, அவை செமினிஃபரஸ் குழாய்களில் டெஸ்டோஸ்டிரோனை செறிவூட்டும் ஆண்ட்ரோஜன் பிணைப்பு புரதத்தை சுரக்கின்றன. மூன்று, இந்த செல்கள் இரத்த விந்தக தடையை உருவாக்குகின்றன. நான்கு, அவை ஆண் இரண்டாம் நிலை பால் பண்புகளை உருவாக்கும் ஆண்ட்ரோஜன்களை சுரக்கின்றன. சரியான பதில் நான்கு, அவை ஆண் இரண்டாம் நிலை பால் பண்புகளை உருவாக்கும் ஆண்ட்ரோஜன்களை சுரக்கின்றன. கேள்வி எண் ஐந்து, மனித ஆண் இனப்பெருக்க அமைப்பில் விந்து நுண்ணாளம் எதை இணைக்கிறது? ஒன்று, ரீட் டெஸ்டிஸுடன் விந்தக மேல் சுருண்ட குழல். இரண்டு, டியூபுலி ரெக்டி உடன் ரீட் டெஸ்டிஸ். மூன்று, விந்தக மேல் சுருண்ட குழலுடன் விந்து நாளம். நான்கு, செமினிஃபரஸ் குழாய்களுடன் ரீட் டெஸ்டிஸ்.
சரியான பதில் ஒன்று, ரீட் டெஸ்டிஸுடன் விந்தக மேல் சுரண்ட குழல். கேள்வி எண் ஆறு, முன்புறத் தோலை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று ஆர்கிடெக்டோமி, இரண்டு விரை அடிப்பு, நான்கு விருத்த சேதனம், மூன்று விருத்த சேதனம், நான்கு வாசக்டமி. சரியான பதில் மூன்று விருத்த சேதனம், சர்க்கம்சிஷன். கேள்வி எண் ஏழு, பின்வரும் கூற்றை இரண்டு வெற்றிடங்களான ஏ மற்றும் பி கொண்டு நிறைவு செய்யவும். விந்தகங்கள் விதைப்பையில் இறங்காத போது அது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் பி குறைபாட்டால் ஏற்படுகிறது. ஒன்று கிரிப்டார்கிசம் எஸ்ட்ராய்டியல், இரண்டு இன்குவினல் ஹெர்னியா டெஸ்டோஸ்டிரோன், மூன்று ஆடம் டெஸ்டோஸ்டிரோன், நான்கு கிரிப்டார்கிசம் டெஸ்டோஸ்டிரோன். சரியான பதில் ஏ கிரிப்டார்கிசம், பி டெஸ்டோஸ்டிரோன். கேள்வி எண் எட்டு, பருவமடையும் போது ஒவ்வொரு அண்டகத்திலும் எத்தனை முதன்மை நுண்பை செல்கள் எஞ்சியிருக்கும்? ஒன்று இருபதாயிரம் முதல் நாற்பதாயிரம், இரண்டு அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம், மூன்று ரெண்டு மில்லியன், நான்கு இருநூறு முதல் முந்நூறு மில்லியன். சரியான பதில் இரண்டு அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம். கேள்வி எண் ஒன்பது, மனித அண்டகத்தில் ஒன்று ஜெர்மினல் எபித்திலியம் டியூனிகா அல்பூஜினியாவுக்கு கீழே உள்ளது, இரண்டு ஜெர்மினல் எபித்திலியம் இல்லை, மூன்று டியூனிகா அல்பூஜினியா ஜெர்மினல் எபித்திலியத்திற்கு கீழே உள்ளது, நான்கு டியூனிகா அல்பூஜினியா இல்லை. சரியான பதில் மூன்று டியூனிகா அல்பூஜினியா ஜெர்மினல் எபித்திலியத்திற்கு கீழே உள்ளது. கேள்வி எண் பத்து, மாதவிடாய் நின்ற பிறகு கொனடோட்ரோபின்களின் அளவு அதிகரிப்பது எதன் அளவில் ஏற்பட்ட வீழ்ச்சியால் ஏற்படுகிறது? ஒன்று G R G N R H gonadotropin releasing hormone, இரண்டு ஈஸ்ட்ரோஜன், மூன்று புரோஜெஸ்ட்ரோன், நான்கு இரண்டு மற்றும் மூன்று இரண்டும். சரியான பதில் நான்கு இரண்டு மற்றும் மூன்று இரண்டும், இரண்டு ஈஸ்ட்ரோஜன், மூன்று புரோஜெஸ்ட்ரோன். கேள்வி எண் பதினொன்று, அண்டகத்தின் வெட்டப்பட்ட பகுதியின் பின்வரும் படத்தை கவனிக்கவும். அதில் ஏ, பி, சி மற்றும் டி என பெயரிடப்பட்ட பாகங்கள் உள்ளன. எந்த பெயரிடப்பட்ட பாகம் முதலில் ஆந்த்ரம் ஃபாலிகுலி இருப்பதை காட்டுகிறது?
பதினொன்றுக்கு மூன்று பி. பி அப்படின்றத வந்து ஆண்ட்ரம் ஃபாலிகுலி அப்படின்றத காட்டுது. ஆண்ட்ரம் ஃபாலிகுலி அப்படின்றத காட்டுது. கேள்வி எண் பனிரெண்டு, விந்தணு உருவாக்கம் தொடர்பாக தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, விந்தணு உருவாக்கம் பருவமடையும் போது தொடங்குகிறது. இரண்டு, ஸ்பெர்மட்டோகோனியா மியாசிஸ் பிரிவுகள் மூலம் பெருக்கமடைந்து எண்ணிக்கையில் அதிகரிக்கின்றன. மூன்று, இரண்டாம் நிலை ஸ்பெர்மோ ஸ்பெர்மோ ஸ்பெர்மட்டோசைட்டுகள் மற்றும் ஸ்பெர்மாட்டிட்டுகள் இருபத்தி மூன்று குரோமோசோம்களை கொண்ட ஒற்றை மைய செல்களாகும். நான்கு, ஸ்பெர்மாட்டிட் விந்தணுவாக மாறும்போது அதன் ஏராளமான சைட்டோபிளாசம் சுருங்கிய அடுக்காக குறைகிறது. சரியான பதில் இரண்டு, ஸ்பெர்மட்டோகோனியா மியாசிஸ் பிரிவுகள் மூலம் பெருக்கமடைந்து எண்ணிக்கையில் அதிகரிக்கின்றன. கேள்வி எண் பதிமூணு, விந்தணு உருவாக்கத்தின் போது விந்தணுவின் தலை செர்டோலி செல்களில் உட்பொதிக்கப்பட்டு இறுதியில் செமினிஃபரஸ் குழாய்களிலிருந்து வெளியேறும் செயல்முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று ஸ்பெர்மியோஜெனிசிஸ், இரண்டு ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் ஸ்பெர்ம ஸ்பெர்மட்டியோலைசிஸ், மூன்று ஸ்பெர்மட்டிடோஜெனிசிஸ், நான்கு ஸ்பெர்மியேஷன். சரியான பதில் நான்கு ஸ்பெர்மியேஷன். கேள்வி எண் பதினாலு, மனித ஆண்களில் முன் பிட்யூட்டரியிலிருந்து எல்ஹெச் அல்லது ஐசிஎஸ்ஹெச் வெளியாவதை எது தடுக்கிறது? ஒன்று டெஸ்டோஸ்டிரோன் அளவில் வீழ்ச்சி, இரண்டு இன்ஹிபின் அளவில் உயர்வு, மூன்று டெஸ்டோஸ்டிரோன் அளவில் உயர்வு, நான்கு இரண்டு மற்றும் மூன்று இரண்டும். சரியான பதில் நான்கு இரண்டு மற்றும் மூன்று இரண்டும். கேள்வி எண் பதினைந்து, ஆம்புலா எதில் உள்ளது? ஒன்று விந்துநாளம், இரண்டு அண்டநாளம், மூன்று சிறுநீர் குழாய், நான்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விருப்பங்கள் சரி. சரியான பதில் நான்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விருப்பங்கள் சரி. கேள்வி எண் பதினாறு, ஆண் இனப்பெருக்க அமைப்பின் கொடுக்கப்பட்ட படத்தில் பெயரிடப்பட்ட ஏ, பி, சி மற்றும் டி பாகங்களின் தவறான விளக்கத்தை கண்டறியவும். ஒன்று ஏ விந்தணுக்களின் முதிர்ச்சி மற்றும் திறனிழப்பு. இரண்டு பி விந்து பிளாஸ்மாவில் முக்கியமாக பங்களிக்கிறது, அதன் சுரப்பில் பிரக்டோஸ் உள்ளது. மூன்று சி சவ்வு சிறுநீர் குழாயில் திறக்கிறது, அதன் சுரப்பு பாலுறவின் போது உயவுத்தன்மையை வழங்குகிறது. நான்கு டி பெண் இனப்பெருக்க பாதையின் லேபியா மெஜோராவுக்கு சமமான உறுப்பு மற்றும் முன்புற தோலால் மூடப்பட்டுள்ளது.
சரியான பதில் நான்கு. டி பெண் இனப்பெருக்க பாதையின் லேபியா மெஜோராவுக்கு சமமான உறுப்பு மற்றும் முன்புற தோலால் மூடப்பட்டுள்ளது. கேள்வி எண் பதினேழு. யோனியை பொறுத்து எது தவறானது? ஒன்று, சுரப்பி இல்லாதது. இரண்டு, நட்பு பாக்டீரியாக்களை கொண்டது. மூன்று, பியூட்டோஸ்டிராப்ட் நிரல் சிலியாக இல்லாத எபித்திலியத்தால் ஆனது. நான்கு, கலவி கால்வாய் பாலுறவின் போது ஆணின் ஆண்குறியை பெறுகிறது. சரியான பதில் மூன்று, பியூட்டோஸ்ட்ராஃபைட் நிரல் சிலியா இல்லாத எபித்திலியத்தால் ஆனது. கேள்வி எண் பதினெட்டு. தவறான கூற்றை கண்டறியவும். ஒன்று, எபிடடிமிஸ், விந்துநாளம், விந்து பைகள் மற்றும் புராஸ்டேட் ஆகியவற்றின் சுரப்புகள் விந்தணுக்களின் முதிர்ச்சி மற்றும் இயக்கத்திற்கு அத்தியாவசியமானவை. இரண்டு, இரண்டாம் நிலை நுண்பை செல்களுக்குள் உள்ள முதன்மை அண்ட செல் அதன் முதல் மியாசிஸ் பிரிவை நிறைவு செய்கிறது. மூன்று, இரண்டாம் நிலை அண்ட செல்லில் உள்ள மியாசிஸ் டூ விந்தணு ஃபெலோபியன் குழாயில் சோனா பெல்லுசிடாவை தொடும்போது நிறைவடைகிறது. நான்கு, விந்து லைசின் சோனா லைசின் என்ற நொதியை கொண்டுள்ளது. இது சோனா பெல்லுசிடாவை குறிக்கிறது. கேள்வி எண் பத்தொன்பது, பதினெட்டுக்கு சரியான பதில் மூன்று. இரண்டாம் நிலை அண்ட செல்லில் உள்ள மியாசிஸ் டூ விந்து விந்தணு ஃபெலோபியன் குழாயில் சோனா பெல்லுசிடாவை தொடும்போது நிறைவடைகிறது. கேள்வி எண் பத்தொன்பது. மனித பெண்ணில் எத்தனை துருவ உடல்கள் உருவாகின்றன? ஒன்றுக்கு ஐந்து, இரண்டுக்கு ஒன்று, மூன்றுக்கு நான்கு, நாலுக்கு இரண்டு. சரியான பதில் இரண்டு. கேள்வி எண் இருபது. ஒரு பெண்ணின் மாதவிடாய் சுழற்சி நாற்பது நாட்களில் எனில் அண்ட விடுத்து எப்போது நிகழ்கிறது? ஒன்று இருபதாவது நாளில், இரண்டு பதினாறாவது நாளில், மூன்று இருபத்தி ஆறாவது நாளில், நான்கு பதினாலாவது நாளில். சரியான பதில்.